டேஸ்டியான தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்திட்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காய் சேர்த்தி மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு தட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பூண்டு சேர்த்தி நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது சேர்த்திட்டு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த சாப்பிடும்போது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி வந்து நம்ம பியூரி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்தி பச்சை வாசனை போகட்டும். ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து தனியாத்தூளும் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகட்டும். இப்போ வதக்கி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காய்களையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வ எல்லாமே காரம் உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையில் விட்டுடலாம். ஃபைனலாக வந்து பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி மீல்ஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். Thank you.